முடிச்சூரில் 3 குழந்தைகளுடன் வறுமையில் வாடிய பெண்ணுக்கு டீ கடை அமைத்து அதனை திறந்து வைத்து டீ போட்டு வியாபாரத்தை துவக்கிய TVK பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த். சென்னை தாம்பரம் அருகே உள்ள முடிச்சூர் பகுதியை சேர்ந்த லக்ஷ்மி என்ற பெண் 3 குழந்தைகளுடன் போதிய வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவதாகவும் தனது வாழ்வாதாரத்திற்கு உதவ வேண்டும் என பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகம் அலுவலகத்திற்கு சென்று கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் சந்தித்து உதவி கேட்டுள்ளார். உடனடியாக VIJAY இன் கவனத்திற்கு கொண்டு சென்ற புஸ்சி ஆனந்த் செங்கல்பட்டு மாவட்டம் தொண்டரணி தலைவர் கில்லி டி சரத்குமார் அவர்களுக்கு தகவல் அளித்து முடிச்சூர் லட்சுமி நகர் பகுதியில் தளபதி தேநீர் கடை அமைத்து அந்த பெண்ணிடம் ஒப்படைத்துள்ளார். புதிய தேநீர் கடையை புஸ்சி ஆனந்த் திறந்து வைத்து டீ போட்டு வியாபாரத்தை தொடங்கி வைத்தார்.
ஆனந்த் சார் இருந்தார். நாங்கள் போய் கேட்ட உடனே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். டீ கடை வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. யாருமே செய்ய முடியாது, இவங்க செஞ்சுருக்காங்க. ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்கு. அவங்க 3 குழந்தைங்க. அது இல்லாமல் அவங்க வீட்டை போய் நம்ம பார்த்தோம். பார்த்ததுக்கு அவங்க வந்து கூரை வீடு தான் இருக்காங்க.